அப்ப இடைநேரத்தை யாரும் ஏறி கைப்பற்றிடாதீங்க. நடைமுறை எங்கு நெடுமாட்டு பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல பன்னிரண்டு வண்டிகள். இந்த மாபெரும் மாட்டு வண்டி இறுதி பந்தயத்தை துவங்கி வைப்பதற்கு மதுரை மாவட்டத்தினுடைய காளைகள் வளர்ப்போர் நல சங்கத்தினுடைய தலைவர், முன்னாள் கிழக்கு ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர் திரு மேலமலை சேர்ந்த சீமான் ராஜா அவர்களும், பாண்டியவேலை சேர்ந்த திரு சரவணன் அவர்களும் இந்த பந்தயத்தை துவக்கி வைத்து சிறப்பு செய்ய உள்ளார்கள். மேலும் இந்த பந்தயத்தை தலைமையேற்று சரவண பாண்டியன் அவர்கள் துவக்கி வைத்து சிறப்பு செய்துள்ளார்கள். ஒன்றல்ல இரண்டல்ல பன்னிரண்டு மணியார்.
மெதா மெதா.
முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கள்ளத்தடி பெருமாள் சாமி துணை பெருமாள் நம்பரா ஓட்டுகளின் சாதி கள்ளத்தடி மணியசாமி. ஒன்றல்ல இரண்டல்ல பன்னிரண்டு வண்டியார். முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் பாண்டி ஓயை பாண்டி சாமி மேற்கொள்ளுமே.
ஏய் ஏய்
பைக் வாப்ப பைக் வாப்ப பைக் வாப்ப.
அண்ணே ஓட்டுனே.
மூன்றாவது வேட்போடு வேட்போடு வேட்போடு
ஏய்
பைக் வாப்பா சார், பைக்ல வந்து விடுங்க. ஒன்றல்ல இரண்டல்ல பனிரெண்டு வண்டியா. முதலாவதாக மதுரை மாவட்டம் கொடிமங்கலம் திருப்பதி அம்பலம் நகுல் அம்பலம். இரண்டாவதாக வந்து மணி கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவது வந்து மணி மதுரை மாவட்டம் மேலூர் அழகர் கவுசிக்கா, மதுரை மாவட்டம்
ஆ இல்லை இல்லை விடு விடு. பெண்டு உள் பெண்டு.
ஒன்றல்ல இரண்டல்ல பனிரெண்டு வண்டியா. மற்ற பைக்லாம் வாங்குங்க வாங்க, பைக் கொஞ்சம் வாங்க.
ஆ போ போ. மெதா மெதா. ஆ போட்டு.
முதல் பரிசு பெறுவதற்கு முன்னாடி சொல்லுங்க.
அதான் அதான்.
இரண்டாவதாக நாலாவது பறவை ஜோதி சேர்வாய் கோட்டநத்தம்பட்டி கட்டியிருக்கிறார். மூன்றாவதாக முன்னூறு சமனு பாண்டிகோயில் பாண்டி சாமியா சின்னமனூர் சங்கம் ரேடியோரா பாண்டிகோயில் வண்டியூர் மாறுநாடு கருப்புவா பறவை அம்மா பொண்ணுவா திருத்தூர் சேதுராமனா ஏழூர் அழகன் பேசிட்டா திருவாரூர் சத்தியசோமன் எஸ் எஸ் பிரசன்னாவா ஜெய்கிருஷ்ணபுரம் அக்னி முருகனா. கடுமையான போராட்டம். சின்னமனூர் தங்கம் ரேடியோ தான். ஒன்றல்ல இரண்டல்ல பனிரெண்டு வடியா பைக் ரேஸ் மாதிரி
வருதா? மெதுவா, மெதுவா, மெதுவா. ஆ, ஏறு.
நான்காவதாக வாசுகை பாண்டி சாமியா ஜெய்கிருஷ்ணபுரம் அக்னி முருகனா. கடுமையான போராட்டம். கடுவங்காடு சாமி முறையா ஒன்றல்ல இரண்டல்ல பனிரெண்டு வண்டியா வண்டியூர் மாறநாடு கருப்புவா பறவை அம்மா பண்ணுவா வேலூர் அழகன் கௌசிகா எஸ் எஸ் பிரசன்னா கூட்டடையா மனோஜ் பாண்டியன் வழக்கறிஞரா தேவாரம் சிவன் அண்ணி சுரேஷோவா சூரமலை சங்கர் இலக்கியாவா.
ஆ, விடு, ஒன்று ஒன்று ஒன்று. ஆ, அப்படியே போ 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 போ. ஸ்பீடு போய்க்கிறேங்க. ஓட்டி ஓட்டி, கொஞ்சம் ஓட்டிக்க.
முதலாவதாக மதுரை மாவட்டம் முதலாவதாக மதுரை மாவட்டம் பெரும்பக்குளம் திருப்பதி அம்பலா. கடுமையான போராட்டம். எப்பா இந்த உள்ள வண்டிக்காரங்க
ஓட்டு, லைட்டாக ஓட்டு, லைட்டாக ஓட்டு. விடுவோமா? அது ஓடு, போ போ, விட்டு விட்டு போ. ஆ, போ, லெஃப்ட்டில் லெஃப்ட்டில் போ. லைட்டாக காட்டிட்டு போக முடியாது அதுக்கு தானே. ஆ, போ போ அப்படியே போ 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 போ, அப்படியே போ. ஆ, ஆ, சரி.
ஆ ஏறு. எங்கிட்ட இடம் இருக்கோ ஏறு. ஆ ஏய் ஓ ஓ ஓட்டு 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 ஓட்டியா ஆரியாது. மேல மேல மேல. ஆ
இரண்டாவது
ஆ நம்மளே
மாவட்டம் கொடிமங்கலம் திருப்பதி அம்பலம் நகுல் அம்பலம்.
லைட்டா போ, லைட்டா போ.
இரண்டாவதாக நவீன், மூன்றாவதாக அமரன், நான்காவதாக மணிபூர்மே, ஐந்தாவதாக அக்னி முருகன்.
ஓட்டுங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கொடிமங்கலம் திருப்பதி அம்பலம் நகுல் அம்பலம். இரண்டாவதாக சின்னமனூரை சேர்ந்த தங்கம் ரேடியோ அமரை ஒன்று. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு அமரை அமரை மூன்றாவது முன்னிருத்தமான தேவாரம் சிவன் அஜித் ரேடியோ கூடலூரை சேர்ந்த இணை இனியன. நான்காவது முன்னிருத்தமான மதுரை மாவட்டம் நாரத்தந்தை சோனைமுத்து சேர்வார்.
ஒன்னும் விட்றா. போ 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 கோயில்
ஐந்தாவதாக ஜெய்கிந்தபுரம் அக்னி முருகா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கொடிமங்கலம் திருப்பதி அம்பலம் நகுல் அம்பலம். இரண்டாவதாக தேனி மாவட்டம் சின்னமனூர் தங்கம் ரேடியோ.
போ போ விடு. கொஞ்சம் முன்னாடி ஓட போட்டுருவோம்.
மூன்றாவதாக
இன்பு வரையும் போட்டுருவோம். இல்லை ஓட்டு ஓட்டு ஓட்டு. மாற மாற மாற.
மூன்றாவதாக தேவாரம் சிவன் அஜித் ரேடியோ கூடலூர் இலக்கியா. நான்காவதாக நகரத்தந்தை பரவை சோனைமுத்து சேர்வாய் கோட்டகத்தப்பட்டி கஜேந்திரா.
சரி மாறு மாறு மாறு.
ஐந்தாவதாக ஜெய்கிருஷ்ணபுரம் அக்னி முருகா. ஆறாவதாக
ரைட்டா ரைட்டா ஓட்டு.
பன்னிரண்டு வண்டிகளிலே ஆறு வண்டிகள் தனியாக.
ஆ ஓடு. ஆ போதில் போ. ஏய் தம்பி ஓட்டுறா, ஓட்டிடு. இங்கிட்ட வந்துங்க, இங்கிட்ட வந்துங்க. ஆ போ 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 போயிரு.
கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதாக தேனி மாவட்டம் சின்னமனூர் தங்கம் ரேடியோ. மூன்றாவது அமுதரித்தமான தேவாரம் குரன் அஜித் ரேடியோ கூடலூர் இலக்கியா.
ஆ ஏறு.
நான்காவது அமுதரித்தமான மதுரை மாவட்டம் நகரத்தந்தை பறவை சோனைமுத்து சேர்வை கோட்டநத்தம்பட்டி கஜேந்திரா. ஐந்தாவது அமுதரித்தமான மேலூர் அழகன் கவுசி. ஆறாவது அமுதரித்தமான ஜெய்கின்ற பெரும் அக்னி முருகா.
பனிரெண்டு வண்டிகளிலே ஆறு வண்டிகள் தனியாக, ஆறு வண்டிகள் தனியாக போடுப்பு.
ஆ அப்படியே போ.
முதல் பரிசை பெறுவதற்கு தெற்குப்பட்டி பிரேமா, கூடலூர் அமரனா, நவீனா. கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல பனிரெண்டு வண்டி. அண்ணே மூணு அப்போ வேணர்கள் சும்மா இருங்க. போ நான் மூணாவது மாடு பின்னாடி வர பைக் யாரு மஞ்சள் சட்டை வீடியோவா? முன்னாடி வாப்பா, முன்னாடி வந்துரு. வண்டியை பார்த்துட்டே மாடு பிடிக்கும் போ, பைக் வாயா. சார் இப்ப போட்ட மாதிரி இன்னும் ரெண்டு பேரும் போடுங்க சார், அப்பதான் யாரும் வராங்க. அதை செய்யுங்க சார். அன்பா சொன்னா யாரும் கேட்கறதுக்கு ஆள் இல்ல. ஒன்றல்ல இரண்டல்ல பனிரெண்டு வண்டிகள். முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கொடிமங்கலம் திருப்பதி அம்பலம் நகுல் அம்பலம்.
போட்டு லைட்டா
இரண்டாவதா தேனி மாவட்டம் தேவாரம் சிவன் அஜித் ரேடியோ கூடலூரை சேர்ந்த இலக்கியான் ஓட்டி வருகின்ற சாதி அமரான். மூன்றாவதா தேனி மாவட்டம் சின்னமனூர் தங்கம் ரேடியோ. நான்காவதாக நகரம் தந்தை பறவை சோனைமுத்து சேர்வாய் கோட்டநத்தம்பட்டி கஜேந்திரன். ஐந்தாவதாக மேலூர் அழகன் கௌசிக். ஆறாவதாக ஜெய்ஹிந்த் புரமாக்கணி முருகன். பனிரெண்டு வண்டிகளிலே ஆறு வண்டிகள் தனியாக. முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டமா தேனி மாவட்டமா? முதல் பரிசை பெறுவதற்கு தேனி மாவட்டமா மதுரை மாவட்டமா? போடுமே. கருப்பாயூரணி ஐயம்பாண்டி பாண்டிச்சாமி குழு மற்றும் ரேக்லார் நண்பர்கள் சார்பாக மாடுபிடி வீரர்கள் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பெரிய மாட்டு வரி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல பனிரெண்டு வண்டிகள். முதல் பரிசை பெறுவதற்கு தெற்குப்பட்டி பிரேமா, கூடலூர் அமரனா, எண்டிப்பட்டி நவீனா, கொட்டகுடி ஆதிபாரதியா, பதினெட்டாங்குடி மணியா.
அதுக்கேண்டா அப்படி போற?
கடுமையான போராட்டம். பிடிபி கோபு. ஒன்றல்ல இரண்டல்ல பனிரெண்டு வண்டிகள். முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கொடிமங்கலம் திருப்பதி அம்பலம் ரகுல் அம்பலம். இரண்டாவது அனுமதிக்கப்படும் தேவாரம் சிவன் அஜித் ரேடியோ கூடலூர் இலக்கியா. மூன்றாவதாக தேனி மாவட்டம் சின்னமனூர் தங்கம் ரேடியோ என்பதுமே என்பதுமே.
போட்டு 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 போட்டு.
நான்காவதாக மேலூர் அழகன் கௌசி.
ஏய் ஸ்பீடு பிரேக் ஓடிக்கு, ஸ்பீடு பிரேக்.
ஐந்தாவதாக நகரத்தந்தை பறவை சோழிமுத்து சேர்வாய் கோட்டநத்தம்பட்டி கஜேந்திரா. ஐந்து வண்டியில் தனியாக. தம்பி அந்த மஞ்சள் சட்டை பைக்காரியா பாண்டி பாண்டிச்சாமி குழு மற்றும் பாண்டிச்சாமி ரேக்லா நண்பர்கள் மாடுபிடி வீரர்கள் சார்பாக கொட்டகுடி ஆதிபாரதியா, பதினெட்டாம் குடி மணியா. பனிரெண்டு வண்டிகளிலே ஐந்து வண்டிகள் தனியாக. போடுமே போடுமே. முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டமா தேனி மாவட்டமா? முதலாவதா மதுரை மாவட்டம் கொடிமங்கலம் திருப்பதி அம்பலம் நகுல் அம்பலம். இரண்டாவதாக தேனி மாவட்டம் தேவாரம் சிவன் அஜித் ரேடியோ கூடலூர் இலக்கியர். மூன்றாவதாக தேனி மாவட்டம் சின்னமனூர் தங்கம் ரேடியோ.
ஆ
நான்காவதாக மதுரை மாவட்டம் வேலூர் அழகன் கௌசிக். ஐந்தாவதாக நகரத்தந்தை பறவை சோலைமுத்து சேர்வார். அண்ணே ஓரங்கடிக்கிறேன், எப்படி ஓரங்கடிச்சு வேலை நிப்பாட்டினேன்.
ஆ
அப்படியே முன்னாடி போய் ரிவர்ஸ் வானே, முன்னாடி போய் ரிவர்ஸ் வானே, முன்னாடி போனே.
ஆ போ.
சரி இருந்தேன். அப்பா பச்சைக்கொடி மாடு மாறாதியா, பச்சைக்கொடி வந்துருச்சு மாடு மாறாதியா.
ஓட்டிக்க ஓட்டி ஓட்டி.
வருதே எடுங்க, வருதே எடுங்க. அண்ணே அஞ்சு மாடு போனா அப்படியே சுத்துனேன். வருதே எடுங்க, மாட்டை மாறாங்கப்பா. பச்சைக்கொடிப்பா, பச்சைக்கொடிப்பா, பச்சைக்கொடி மாடு யாரும் மாறாதீப்பா. மணி போனா அப்படியே சுத்துங்கண்ணே.
பச்சைக்குடிய பாடு உள்ள.
அண்ணே சுத்துனேன். சுத்துனேன் சுத்துனேன். அப்படியே பைக் பாடியா, பைக் பாடியா. யாரு ரெண்டு பேரு உட்கார சொல்லுங்க.
தள்ளி போ, தள்ளி தள்ளி போய், நல்லா தள்ளி போய் மாட்டேன். தள்ளி போய், தள்ளி போய் மாட்டேன்.
அண்ணே வேந்தடை தாண்டி வேணு, வேந்தடை தாண்டி வேணு. தம்பி அந்த ஸ்கூட்டி யாரு? யாரும் பைக் அனுமதி இல்ல. ஏற்கனவே பத்து சாவி பிடிக்கிட்டா சாரு. ஏதாப்புல மாடுப்பா தெரியும்.
ஆ
வருண்ணே, ஏதோ வருண்ணே.
மெதுவாடா மெதுவாடா மெதுவாடா.
இல்லை இல்லை அமரே மாடு இதாக. ஐயோ விழுந்துட்டாருங்க யாரா.
அவர் தூங்க போடுப்பா போடுப்பா.
போயிடுவா. வேத்தடை வேத்தடை.
மாட இல்லையா, மாட எடுத்துட்டு பாடியா. முதலில் முதலாவதாக சேர்ந்த சிவன்.
இழுத்துக்க.
போடுமே போடுமே வேண்டுமே.
வர இழுத்துக்க இழுத்துக்க இழுத்துக்க.
மாடை பிடிச்சி நிப்பாட்டினா சூப்பர். மூன்றாவதாக மேலூர் அழகன் கௌசிக், நான்காவதாக சின்னமனூர் தங்கம் ரேடியோ. தம்பி வேலை இருக்காது, சத்தம் போடக்கூடாது. டேய் இல்லை, அடுத்த சீட்டுக்கு எல்லாரும் இறக்கி விடுங்க. சின்ன வேன் மெதுவா, வேன் மெதுவா. முதல் பரிசு பெறுவதற்கு தெற்குப்பட்டி பிரேமா, கூடலூரை சேர்ந்த அமரனா. தெற்குப்பட்டி பிரேமா, கூடலூர் அமரனா. வலது பக்கம் பஸ் நிற்கிது, ஓட்டாளிகள் கவனா. போடுமே போடுமே. முதலில் கொடியெடுத்து முதலாவதா மதுரை மாவட்டம் கொடிமங்கலம் திருப்பதி அம்பலம் நகுல் அம்பலம். இரண்டாவதா தேனி மாவட்டம் தேவாரம் சிவன் அஜித் ரேடியோ கூடலூர் இலக்கியா. மூன்றாவதாக மேலூர் அளவு. சார் அந்த ரெண்டாம் மாடி பேர் ரெண்டு பைக் வந்து சார். சூரிய பைக் முன்னாடி வந்துரு தம்பி. அந்த பைக் யாரு? போச்சே மூணாவது. முதலில் கொடியெடுத்து முதலாவதாக கொடிமங்கலம் திருப்பதி அம்பலம் நகுல் அம்பலம்.
ஏய் ஓட்டி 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 ஓட்டி.
போய் விழுந்துடாதே போய். இரண்டாவதா தேனி மாவட்டம் தேவாரம் சிவன் அஜித் ரேடியோ கூடலூர் இலக்கிய.
ஒன்று ஒன்று போடுறா.
மூன்றாவதா சின்னமனூர் தங்கம் ரேடியோ.
இரு போ போ போ. ஆ
நான்காவதாக மேலூர் அழகன் கவுசியர். முதலில் முதல் பரிசு பெறுவதற்கு முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா தேனி மாவட்டமா? தெற்குப்பட்டி பிரேமா, கூடலூரை சேர்ந்த இரண்டாவதாக தேனி மாவட்டம் தேவாரம் சிவன் அஜித் ரேடியோ கூடலூர் இலக்கியா. மூன்றாவதாக தேனி மாவட்டம் சின்னமனூர் தங்கம் ரேடியோ. நான்காவதாக மேலூர் அழகன் கௌசி. நான்கு வண்டியில் தனியாக. மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி ஐயப்பாண்டி மாட்டுப்பிராணிகள் வீரர்கள் சார்பாக மதுரை மாவட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பெரிய
ஆ போலாம்.
நீங்க பின்னாடி வாங்க சார், நீங்க பின்னாடி வாங்க சார்.
நான் கடைக்கு போயிடுறேன். அவனா
ஒரு பைக் பின்னாடி வாங்க, ஒரு பைக் முன்னாடி வாங்க சார்.
மெத மெத மெத
முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கொடிமங்கலம் திருப்பதி அம்பலம் நகுல் அம்பலம். ஓட்டி வருகின்ற சாரதி தெற்குப்பட்டி பிரியா. இரண்டாவதா தேனி மாவட்டம் தேவாரம் சிவன் அஜித் ரேடியோ கூடலூர் இலக்கியா. ஓட்டி வருகின்ற சாரதி அமரா. முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டமா தேனி மாவட்டமா? மேம்படுமே தம்பி தம்பி ஓடியார்கள் திரும்ப. மூன்றாவதா தேனி மாவட்டம் சின்னமனூர் தங்கம் ரேடியோ. தேனி மாவட்டம் சின்னமனூரை சேர்ந்த தங்கையா தேவர் நினைவாக தங்கம் ரேடியோ. நான்காவதாக மேலூர் அழகன் கௌசிய. பனிரெண்டு வண்டிகளிலே நான்கு வண்டிகள் தனியாக.
அண்ணே ஓடுங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் வாயா சொல்ற கேரியா வாயா, உனக்கு என்ன வேலை வா, வேண ஓட்டி வா, கமிட்டியா இருந்தாலும் வேண ஓட்டி வா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் சிவன் அஜித் ரேடியோ கூடலூர் இலக்கியா. ஓட்டி வருகின்ற சாரதி அமரா. மூன்றாவதா தேனி மாவட்டம் சின்னமனூர் தங்கையா தேவர் நினைவாக தங்கம் ரேடியோ. தம்பி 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 ஏப்பா உனக்கு என்ன வேணும்?
இங்க இங்க அண்ணே இங்க இங்க ஓடிங்க.
அது வாடிக்கை ரோட்ல வந்து பாருங்க, தட்டி விட்டுறாத. நான்காவதாக மேலூர் முதல் பரிசு பெறுவதற்கு போடுமே வேத்தடா வேத்தடுனே போடுமே போடுமே முன்னாடி போற கார் போடுமே.
மூணு நாள் மூணு நாள் போயிட்டு வா.
முதலில் கொடி எடுத்து முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா தேனி மாவட்டமா?
ஆ
மதுரை மாவட்டமா தேனி மாவட்டமா? போடுமே போடுமே போடுமே.
மெத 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 மெத
தூரம் அடிக்கடி போச்சு. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கொடிமங்கலம் திருப்பதி அம்பலம் நகுல் அம்பலம்.
ஓட்டு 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 ஓட்டுறா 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 ஓட்டுறா.
ஓட்டி வருகிற சாரதி பிரேம் சந்திர. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கூடலூரை சேர்ந்த சிவன் அஜித் ரேடியோ. அப்போ பைக் ஓரக்கிட்டேன் சார், பைக் வந்துருக்கு சார், பைக் வந்துருக்கு சார். தம்பி பந்தயம் ஒழுங்கா நடந்துக்கிட்டு இருக்கு, பைக் நிப்பாட்டு சார், போடுங்க சார், சார் நிப்பாட்டுங்க சார், அந்த பைக் நான் போடுங்க சார்.
மெதுவாடா மெதுவா போடா மெதுவா போடா மெதுவா போடா. அவங்க
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கொடிமங்கலம் திருப்பதி அம்பலம் மகுல் அம்பலம். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் தேவாரம் சிவன் அஜித் ரேடியோ கூடலூரை சேர்ந்த இலக்கியா.
போ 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 போ
இரண்டு வண்டிகள் தனியாக. சார் சார் சீட்டு வரட்டும் சார், மாடு வண்டி சார்.
மெதுவா மெதுவா மெதுவா.
வேன் மெதுவா சார், ரொம்ப வேன் மெதுவா போய் வேன் சார்ஜ் குறைஞ்சிருச்சு, மெதுவா. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டமா மதுரை மாவட்டமா?
ம்
தெற்குப்பட்டி பிரேமா, கூடலூர் அமரனா? கடுமையான போராட்டம்.
மூணு நாள் போயிட்டு வந்துடுமா?
மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி ஐயம்பாண்டி பாண்டிச்சாமி குழு மற்றும் கருப்பாயூரணி அம்பலம் இலக்கிய நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு பந்தயத்தில் பன்னிரண்டு வண்டிகள். போடுமே போடு.
மெதுவா மெதுவா மெதுவா. நாளை கடைக்கு முன்னாடி லெஃப்ட் லைன் போடுறேன். ஆ நாளை மட்டும் காமிச்சு. ஆ போடா, மூணு மூணு போடா. ஏறா ஒன்றுண்ணா.
ரேடியோ கூடலூர் இலக்கியா.
ஏறு ஏறு. ஆ
பனிரெண்டு வண்டிகளிலே இரண்டு வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு கொடிமங்கலம் திருப்பதி அம்பலம் நகுல் அம்பலா. இரண்டாவதாக தேனி மாவட்டம் தேவாரம் சிவன் அஜித் ரேடியோ கூடலூர் இலக்கியா. மூன்றாவதாக தேனி மாவட்டம் சின்னமனூர் தங்கையா நினைவாக தங்கம் ரேடியோ. நான்காவதாக மேலூர் அழகன் கௌசியா. போடுமே போடுமே போடுமே, மாடு கடுமையா வருது. ஓட்டாளி வந்து ரெண்டு பேரும் இறங்கி ஓடியாருங்க. இளவட்டத்துல பைக் வாப்பா பைக் வாப்பா பைக் வாப்பா. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு கயிறு காத்து சிக்க போதியா? முதலில் கொடி எடுத்து முதலாவதா கொடிமங்கலம் திருப்பதி அம்பலம் நகுல் அம்பலா. முதலில் கொடி எடுத்து முதலாவதா கொடிமங்கலம் திருப்பதி அம்பலம் நகுல் அம்பலா. சார் சார் பின்னாடி பைக்கு சார், பைக்கு பின்னாடி போடுது. போடு போடு போடு. முதல் பரிசு பெறுவதற்கு கொடிமங்கலம் திருப்பதி அம்பலம் நகுல் அம்பலா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் தேவாரம் சிவன் அஜித் ரேடியோ கூடலூர் இலக்கியா. ஓட்டி வருகின்ற சாரதி அமரா. நாங்க மூன்றாவது பரிசு பெறுவதற்கு சின்னமனூர் தங்கையா தேவர் நினைவாக. நான்காவதாக மதுரை மாவட்டம் வேலூர் அழகன் கௌசி. நான்கு வண்டிகள் தனியாக. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக மேலூர் அழகன் கௌசி. அப்படியே போடுது மாடு
மெதுவா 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 மெதுவா.
தம்பி மீடியம் பைக் வாப்ப.
அண்ணே ஓட்டிங்க
பெரியமை கோப. முதல் பரிசை பெறுவதற்கு தெற்குப்பட்டி பிரேமா, கூடலூர் அமரனா, கொட்டகுடி ஆதி பாரதியா.
கொஞ்சம் கொஞ்சம் அட்வான்ஸ் விட்டா
மூன்று வண்டிகள் தனியாக. பெரியமை கோப. இலக்கியன் தேவாரம் சிவன் அஜித்தினுடைய மூன்றாவதாக வேலூர் அழகன் கவுசிய, நான்காவதாக சின்னமனூர் தங்கம் ரேடியோ.
கொண்டே காமிச்சு யார் வந்துருக்கோம்.
இன்னும் குறைஞ்சிச்சுல. போட்டோம். இரு இரு. மெதுவா மெதுவா மெதுவா
இரண்டாவது பரிசை பெறுவதற்கு தேனி மாவட்டம் தேவாரம் கூடலூரா, வேலூர் அழகன் கௌசிகா. கடுமையான போராட்டம். பனிரெண்டு வண்டிகளிலே தற்சமயம் முதல் பரிசு பெறுவதற்கு முதலில் கொடியெடுத்து முதலாவதாக மதுரை மாவட்டம் கொடிமங்கலம் திருப்பதி அம்பலம் ரகுல் அம்பலா.
மெதுவா மெதுவாடா. மெதுவா மெதுவா மெதுவா.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கூடலூர் தேவாரமா, வேலூர் அழகன் கௌசிகா.
ஆ
கடுமையான போராட்டம். பொறுமை பொறுமை பொறுமை, அப்படியே பொறுமை, அப்படியே பொறுமை. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு
மெதுவா மெதுவா. போட்டு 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 போ போ.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கொடிமங்கலம் திருப்பதி அம்பலம். வேன்மதுவா வேன்மதுவா போ.
மெதுவா மெதுவா. போ போ போ.
கூடலூரை சேர்ந்த இலக்கியன் மூன்றாவதாக இரண்டாவதாக கூடலூர் அமரா, மூன்றாவதாக கொட்டகுடி ஆதி பாரதி. மூன்று வண்டிகள் தனியாக.
ஆ போ போ போ.
போடு போடு போடு.
போட்டு. ஏய்
இரண்டாவதாக தேவாரம் சிவன், மூன்றாவதாக வேலூர் அழகன் கௌசியா. மூன்று வண்டிகள் தனியாக.
இரண்டாவதாக தேனி மாவட்டம் தேவாரம்
அட்வான்ஸ் லைட்டாக ஓட்டு.
கூடலூர் இலக்கியா. மூன்றாவதாக மேலூர் அழகன் கவுசியா. மூன்று வழியை தெரியா தம்பி. பைக் வாங்க, பைக் வாங்க, எங்கே முடிய போறா? பைக் வாங்க, பைக் முன்னாடி வாங்க. வண்டி சத்தத்தை கேட்டுட்டே மாடு வரணும். ஏ பஸ் வருது, ஓட்டாளிகள் கவனம்.
ஏய் பார்த்து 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 உள்ள
முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கொடிமங்கலம் திருப்பதி அப்பளம் நகுல் அப்பளம். பைக் வாப்பு, பைக் வாப்பு, மைக் மாடு மைக் சத்தத்துல வரணும். போடுமே மேம்படுமே. இரண்டாவதாக தேனி மாவட்டம் தேவாரம் சிவன் அச்சியார் கூடலூர் இனியா பெறுவதற்கு மதுரை மாவட்டமா தேனி மாவட்டமா? மதுரை மாவட்டமா தேனி மாவட்டமா? மதுரை மாவட்டமா தேனி மாவட்டமா? போடு வேன் போடு. மதுரை மாவட்டமா தேனி மாவட்டமா? கொடிமங்கலமா தேவாரமா? கொடிமங்கலமா தேவாரமா? கொடிமங்கலமா தேவாரமா? பைக் வாப்பு, பைக் வாப்பு. மீண்டும் முதலாவதாக கொடிமங்கலம் திருப்பதி அப்பளம் நகுல் அப்பளம். இரண்டாவதாக தேனி மாவட்டம் கூடலூர் தேவாரா. இரண்டு வண்டியில் தனியாக கூடலூர் அமர்நாத் தெற்குப்பட்டி பிரேமா. காரு காரு காரு, ஓட்டாளியில் கவனம் காரு. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட கொடிமங்கலம் திருப்பதி அப்பளம் நகுல் அப்பளம். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் தேவாரம் கூடலூர். மூன்றாவதாக மேலூர் அழகன் கவுசியா. அதே பின்னாடி வர பைக் நிப்பாட்டு, பின்னாடி வர்ற பைக் நிப்பாட்டிடு. யார் நிப்பாட்ட போறாங்க? பேர் மெதுவா. முதலில் கொடியெடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட கொடிமங்கலம் திருப்பதி அம்பலம் நகுல் அம்பலம்.
இரு இரு போகணும்.
இரண்டாவதாக தேனி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட சிவன் அஜித் ரேடியோ கூடலூர் இலக்கியா. இரண்டு வண்டியில் தனியாக. மூன்றாவதாக மேலூர் அழகன் கௌசியா. மெதுவா. முதல் பரிசு பெறுவதற்கு கொடிமங்கலம் திருப்பதி அம்பலம் நகுல் அம்பலம். இரண்டாவதாக தேனி மாவட்டம் கூடலூர் தேவாரா. இரண்டாவதாக தேவாரா. பைக் வாப்பா, வீடு வாப்பா, வீடு வாப்பா. எங்கே முடிக்க?
அதான்
முதல் பரிசு பெறுவதற்கு தெற்குப்பட்டி பிரேமா கூடலூர் அமரனா. மேன்மெதுவா. முதலில் எடுத்து முதலாவதாக கொடிமங்கலம் திருப்பதி அம்பலம் நகுல் அம்பலம். கொடிமங்கலம் திருப்பதி அம்பலம் நகுல் அம்பலம். இரண்டாவதாக தேவாரம் சிவன் அஜித் ரேடியோ. தேவாரம் சிவன் அஜித் ரேடியோ. வேண்போட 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 போடுங்க வேன் போடுங்க போடுங்க வேன் போடுங்க.
ரைட் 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 போடு, ரைட்ல போடு.
ரைட்டு. ஒரு கட்டை ஒரு கட்டை. ஊர்துருங்கி சேர்ந்தார் பதினெட்டாம் கோடி மணியை ரைட் ஒடி வாங்கி நம்பர் அஞ்சாவது மணி பக்கத்துல வந்து கதுங்க. மறைக்காதீங்க, மறைக்காதீங்க. சரிங்கம்மா. ஐந்தாவது நம்பர் சின்ன மாடு.